அகத்தை சீராக்கும் சீரகம். அதனாலதான் சீரகம்னு சொல்றோம். சீரகத்தை உணவுல சேர்த்து சாப்பிடுறதை விட சிறந்தது சீரகத்தை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறது. தண்ணியில சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு வெதுவெதுப்பான சூட்டுல தினமும் காலையில வெறும் வயிற்றுல குடிக்கிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மற்றும் சீரக தண்ணீர் எவ்வளோ அளவு எடுத்துக்கணும்னு இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகத்துல பத்தொன்பது புள்ளி ஆறு மில்லிகிராம் கால்சியம் இருக்கு. ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. ஏழு புள்ளி அறுபத்தி ஒன்பது மில்லிகிராம் மக்னீசியம் இருக்கு. முப்பத்தி எட்டு மில்லிகிராம் பொட்டாசியம் இருக்கு. அதை தவிர சைமீன், கியூமினால்டிஹைட், சாஃப்ரனால் போன்ற வேதிப்பொருட்களும் சீரகத்துல இருக்குங்க. Vitamin A, vitamin C, vitamin K, vitamin E மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் சீரகத்துல இருக்குங்க. சீரக தண்ணீர் குடிச்சா எப்பேற்பட்ட செரிமான பிரச்சனையும் சரியாகும். சீரகத்துல இருக்கிற கியூமினால்டிஹைடுங்கிற வேதிப்பொருள்.